பசுபதிகோவில் புனித அந்தோணியார் திருத்தலம் தேர்பவனி திருவிழா ஏராளமானோர் பங்கேற்பு. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா பசுபதிகோவில் புனித அந்தோணியார் திருத்தலம் மின் அலங்கார தேர்பவனி தேர்விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு கும்பகோணம் மறை மாவட்ட ஆயர் ஜீவானந்த முன்னிலையில் கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மின் அலங்கார தேர்பவனி நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு குடந்தை ஆயர் அந்தோணிசாமி தலைமையில் புனித அந்தோணியார் ஆலயம் பங்குத்தந்தை ராஜசேகர், அருட்பணியாளர்கள் ஜபாஸ்டின், சூசை தேவநேசன், காணியிருப்பு பங்கு அருட்பணியாளர் ஜோசப் ஆகியோர் முன்னிலையில் கூட்டு பிரார்த்தனை திருப்பலி நடைபெற்றது. திருப்பலியில் கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அனைவரும் நோய் நொடியின்றி சகல நன்மைகளும் கிடைக்க புனித அந்தோணியாரை கூட்டு பிரார்த்தனை செய்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து புனித அந்தோணியார் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் பேண்ட் வாத்திய இன்னிசையுடன் வான வேடிக்கையுடன் மின் அலங்கார தேரில் முக்கிய வீதிகள் வழியாக தேர் பவனி நடைபெற்றது. இதில் கிராம மக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.